ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டிஸ்ட்ரிக்டை பற்றி பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்க்கலாமா? தமிழ்நாட்டில் என்வாரன்மெண்டல் ரிலேட்டடாக ஒரு நல்ல டிஸ்ட்ரிக் அப்படின்றா உங்கள் எல்லாருக்கும் ஞாபகம் வருது என்ன? நீலகிரியா, கன்னியாகுமரி, இல்லை கோயம்புத்தூர்? ஸோ மோஸ்ட் ஆஃப் the பீப்புளுக்கு வெஸ்டர்ன் காட்ஸ் டிஸ்ட்ரிக் மட்டும்தான் ஞாபகம் வரும். ஏன்னா அதுதான் வந்து பார்க்க க்ரீனரியாக இருக்குது. ஸோ அதுக்கு ஈக்குவலாக ஒரு டிஸ்ட்ரிக் கோஸ்டல் ஏரியாவில் இருக்குது அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? அது என்ன டிஸ்ட்ரிக்ட் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஃபோட்டோவை பார்த்து யாரும் கன்னியாகுமரி நினச்சிடாதீங்க. ஏற்கனவே நான் கன்னியாகுமரியும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டேன். இப்போ நம்ம பார்க்க போகிற டிஸ்ட்ரிக் எதுனா ராமநாதபுரம். தண்ணி இல்லாத காடு அப்படின்னு சொல்லி எல்லாரும் நினைக்கிற இந்த டிஸ்ட்ரிக்டில் இவ்வளோ விஷயம் இருக்கா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை தான் இப்போ நான் உங்கள் எல்லாருக்கும் சொல்ல போகிறேன். ராமநாதபுரம் ஒரு கடலோர மாவட்டம். தமிழ்நாட்டிலேயே பெரிய கடற்பரப்பை கொண்ட மாவட்டம். அதிகமான தீவுகளை கொண்ட மாவட்டம். ராமநாத சுவாமி கோவில், பாம்பன் பாலம், ஏர்வாடி தர்கா இதெல்லாம் ராமநாதபுரத்தோட அடையாளமாக இருக்குது. இந்த மாதிரி ராமநாதபுரம் ஒரு வரலாற்று ரீதியான முக்கியத்துவமான மாவட்டம்னு நமக்கு தெரியும். இதில் சுற்றுச்சூழல் ரீதியாக என்ன முக்கியத்துவம் இருக்குது அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம்.